So hello students, this from Gomathi Maths channel for class 10 chapter 1 relations and functions, உறவுகளும் சார்புகளும். ஸோ இங்கே வந்து A and B given. ஏல 1 2 3 7 இருக்குது. பியில் பார்த்தீங்கன்னா 3 0 -1 7. பின்வருவனவற்றில் ஏயிலிருந்து தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்க்கு ஏயிலிருந்து பிக்கான உறவுகளாகுமா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏயிலிருந்து பிக்கான, ஸோ ஏ டு பி அப்படிங்கிறப்ப அதனுடைய வரிசை ஜோடி ஃபஸ்ட்டு வர்றது ஏல இருக்கணும், இரண்டாவது வர்றது பியில் இருக்கணும். So find which are all relations for from A to B. So first 2 ஏல இருக்குது, then 7 also in A, then 1 பார்த்தீங்கன்னா 1ங்கிறது பியில் இல்லை. So 1 does not belong to B. So R1 அப்படிங்கிறது உறவு அல்ல. என்ன காரணம் அப்படின்னா 1 வந்து பியில் இல்லை, 1 is not an element of B. அடுத்து பார்த்தீங்கன்னா R2. R2 பார்த்தீங்கன்னா -1, -1 இங்கே இருக்கா? இல்லை இல்லையா? அப்போ இது உறவு அல்ல. R2 என்பது உறவு அல்ல. Because R2 -1, இங்கே ரீசன் நம்ம என்ன எழுதிக்கலாம்? -1 not belonging to set A. Set ஏல அது இல்லை அப்படின்னு அர்த்தம். தென் R3 R3ங்கிறது நம்ம கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கு? 2. ஸோ 2 7 1, 2 7 1 இருக்குது. -1 7 3, -1 7 3. ஸோ எல்லா எலிமெண்ட்ஸுமே அந்தந்த செட்டில் இருக்குது. ஸோ R3 என்பது உறவு ஆகும். நெக்ஸ்ட்டு R4 பாரு, 7 0 3 0. ஸோ 7 இங்கே 0, இந்த 0ங்கிறது இங்கே இல்லை பாரு, 0ங்கிறது ஏ இல்லை. ஃபஸ்ட்டு வர எலிமெண்ட் எல்லாமே ஏல இருக்கணும். All the first element should be in the set A. So 0 இல்லாததுனால R4 என்பது உறவு அல்ல, because 0 not belonging to A. 2 பார்த்தீங்கன்னா இங்கே செட்டு ஏ இருக்கா? R என்ற உறவு ஏயின் மீதான ஒரு எண்ணின் வர்க்கம் வரக்கூடியது வந்து வர்க்கமாக இதில் இருக்கக்கூடிய வர்க்க எண்களை நம்ம எழுதணும். ஏன்னா வரையறுக்கப்பட்டால் ஆர்ஐ ஏ கிராஸ் ஏயின் உட்கணமாக எழுதுக அப்படின்னு சொல்லியிருக்கு. ஏ கிராஸ் என்ன? ஏ டு ஏவே தான். அப்போ ஏ எகெயின் திரும்ப ஏவே எழுதிக்க. So 1 1, then 1 2 1 3 1 4 etcetera 145 அந்த மாதிரி 45 to 1, 45 to 2 போட்டுனா லாஸ்ட்டில் கண்டிப்பாக என்ன இருக்கும்? 45 to 45 அப்படின்னு இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஏ கிராஸ் ஏ. கொஸ்டின் என்ன கொடுத்துருக்கு? உறவு ஏயின் மீது ஒரு எண்ணின் வர்க்கம் அப்படின்னு இருக்கு. ஸோ இதனுடைய வர்க்க எண்ணெல்லாம் கலெக்ட் பண்ணு. 1, 1, 2, இதில் வர்க்க எண் என்ன வரும்? 4, 3, இதில் வர்க்க எண் வந்து 9, தென் 4 16 5 25 636 வரைக்கும் தான். ஏன்னா இங்கே 49 இல்லை, 49 இருந்தால் அதை நம்ம செலக்ட் பண்ணலாம்.
ஸோ இது வந்து ஆர் என்ற உறவு. இதனுடைய மதிப்பகம் கேட்டிருக்கு. மதிப்பகம்னா ஃபஸ்ட்டு வர்றதெல்லாம் மதிப்பகம். ஸோ 1 2 3 4 5 6 வரைக்கும். தென் வீச்சகம் அப்படின்னா இரண்டாவது உறுப்புகள் அனைத்தும் வீச்சகம்னு சொல்லி வீச்சகத்தில் வரக்கூடியது. கொஸ்டின் நம்பர் 3 பார்த்தீங்கன்னா ஆர் என்பது ஒரு உறவு. இதனுடைய ஸ்ட்ரக்சர் என்ன இருக்குன்னா y equal to x plus 3ன்னு இருக்குது. எக்ஸ் அப்படிங்கிறது 0 1 2 3 4 5 என கொடுக்கப்பட்டுள்ளது. இதனுடைய மதிப்பகம் மற்றும் வீச்சகத்தை காண்க அப்படின்னா இந்த y equal to x plus 3யில் எக்ஸனுடைய மதிப்பு ஒவ்வொன்றையும் நம்ம பிரதியிட்டுட்டே வரணும். எக்ஸுக்கு 0 1 2 3 4 5 வந்ததுன்னா இந்த ஆன்சர் எல்லாத்தையும் எடுத்து ஆர்டர்டு பேராக எழுதணும். ஃபஸ்ட்டு வர்றதை இங்கே எழுதிக்க 0 1 2 3 4 5. வரக்கூடிய ஆன்சர் 3 4 5 6 7 8. இது எழுதிட்டினா மதிப்பகம்ங்கிறது என்ன? ஃபஸ்ட்டு வர எலிமெண்ட் எல்லாமே மதிப்பகம். வீச்சகம் அப்படிங்கிறது இரண்டாவது வரக்கூடிய அந்த உறுப்புகள் அனைத்தும் வீச்சகம். நான் கொஸ்டின் நம்பர் 4 பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட உறவுகள் ஒவ்வொன்றையும் அம்புக்குறி படம், வரைபடம், பட்டியல் முறை இவற்றில் காண்க அப்படின்ருக்கு. இதனுடைய உறவு என்ன கொடுத்துருக்கு? X is equal to 2y. X என்ன? 2 3 4 5. Y வந்து இந்த ஆன்சர் வரணும். ஸோ எக்ஸில் ஃபஸ்ட்டு வந்து x is equal to 2y, first எக்ஸில் 2ன்னு எடுத்துக்க. அப்போ 2 இன்ட்டு ஆன்சர் இங்கே 2ன்னு வரணும்னா இங்கே 1 தான் நம்ம செலக்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ 2 into 1 2. So வரிசை ஜோடி என்ன? 2, 1. எக்ஸில் 2, எக்ஸின் மதிப்பு 2 என பிரதியிட்டால் நமக்கு ஆன்சர் 2 வரணும்னா இங்கே நம்ம 1 தான் செலக்ட் பண்ணுவோம். ஸோ 1. அடுத்தது அதே மாதிரி எக்ஸில் 4 அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? 2 2 are 4. So 4, 2ங்கிறது ஆர்டர்டு பேரில் வருது. இதனுடைய அம்புக்குறி படம். ஸோ அம்புக்குறி படம் நமக்கு ஆர்டர்டு பேர் என்ன இருந்துச்சு? 2 1, தென் இங்கே 4 2 அப்படின்ட்டு இருந்தது இல்லையா? 2 1 அப்படிங்கிறப்போ இது, தென் 4 2 4 இங்கே 2, இந்த மாதிரி எழுதலாம். அடுத்தது வரைபடம். வரைபடங்கிறப்ப கிராஃப் மாதிரி போடுறோம். இது 2 1னா எக்ஸில் 2 பாரு, தென் ஒய்யில் 1. ஸோ இது வந்து 2 1, தென் 4 2, எக்ஸில் 4 ஒய்யில் 2. So this is 4 2. அடுத்தது வந்து பட்டியல் முறை. பட்டியல் முறை வந்து 2 1 4 2. அடுத்து சப்டிவிஷன் 2வில் பார்த்தீங்கன்னா இதனுடைய ஸ்ட்ரக்சர் வந்து y equal to x plus 3 அப்படின்ட்டு இருக்குது. ஸோ எக்ஸினுடைய மதிப்பை நம்ம பிரதியிட்டே வரணும். கொஸ்டின்லேயே இது கொடுத்துருக்கு 1 to 9, ஒய்யினுடைய மதிப்பு 1 to 9 அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ ஒய் ஈக்குவல் டு என்ன? X plus 3. So first வந்து எக்ஸுக்கு 1ன்னு போடு. 1ஓட 3 ஆட் பண்ண என்ன வரும்? 4. எக்ஸுக்கு 2, தென் 5 3. பட்டு 10 வந்து இங்கே இல்லை இல்லையா? அப்போ நம்ம இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். 9 வரைக்கும் எடுத்தாவே போதும்.
ஸோ இந்த லாஸ்ட் எடுக்க வேண்டாம், ஏன்னா இந்த 10 வந்து இங்கே இல்லை. அப்போ ஆர்டர் பேர் எப்படி எழுதலாம்? 1 கமா ஆன்சர் என்ன வந்தது? 4. 2 என பிரதியிட்டால் 5, 3 ஸ்டாப் பண்ணிக்கிறோம். ஸோ இதுதான் இந்த உறவுக்கானது. இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னா அம்புக்குறி. ஸோ 1ன்னு எடுக்கிறப்ப என்ன ஆன்சர் வந்தது? 1 அப்படின்னா 2 1 4 2 5 அப்படியே லைனாக வந்துடும். 1 4 தென் 2 5. இது அம்புக்குறி படம். அடுத்தது வந்து வரைபடம். அப்போ இங்கே 1 4 இருக்கா? ஸோ 1 4 எங்கே இருக்குது? இங்கே. ஸோ இங்கே 1 4. ஆக்சுவலாக இந்த கிராஃபை நான் எழுத மறந்துட்டேன். இங்கே நம்ம என்ன எழுதணும்? 2 1. So 2 1 4 2. So next வந்து 2, 5. So 1, 4, 2, 5, then 3, 6. 6 எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. So this is 3, 6. Then 4 4 7 இல்லையா? 4 7. ஸோ இங்கே வந்து 4 7. Then next 5 8, 5 8, 5, 8. Then 6, 9. இங்கே 6, இந்த இடத்துல 9. ஸோ இப்போ வரைபடம் வந்து நம்ம போட்டோம். இந்த பாயிண்ட் இல்லை, இது பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பட்டியல் முறை. பட்டியல் முறைன்னா என்ன? ஆர்டர்டு பெற எழுதணும் இல்லையா? வரிசை ஜோடி. ஸோ 1, 4. Then next வந்து கொஸ்டின் நம்பர் 5 பார்த்தீங்கன்னா கொஸ்டின் பெருசு, புக்கில் பார்த்துக்க. ஏ அப்படிங்கிறது ஒரு கம்பெனியில் வேலை செய்யக்கூடிய, ஒரு நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய உதவியாளர்கள் மொத்தம் 5 பேர். A1, A2, A3, A4, A5. C அப்படிங்கிறது எழுத்தர்கள், clerk, C for clerk, C1, C2, C3, C4 4 பேர். மேலாளர்கள் மேனேஜர் M1, M2, M3, நிர்வாகிகள் எக்ஸிக்யூட்டிவ் E1, E2 2 பேர் இருக்காங்க. ஸோ இதை வரிசை ஜோடியாக எழுதணும். ஸோ இதை வரிசை ஜோடியாக எழுதணும் அப்படின்னா ஆர் ஈக்குவல் டு அவ்வளோதான். நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் வந்து 10,000 தர்றாங்க. அசிஸ்டண்ட்டுக்கு எல்லாமே 10,000. ஸோ 10,000 A1, 10,000 A2 அப்படின்னு எழுதிக்க. அடுத்தது கிளர்க்குக்கு 25,000 சேலரி, மாத சம்பளம் வந்து 25,000. Then 50,000 for manager. So next வந்து அம்புக்குறி வரைபடம். So 10,000 salary for A1 and 10,000 for A2.
Five 25,000 for C1. Next 50,000 for M1, then 1 lakh for நிர்வாகிகள் executive, then E2.